அன்பு தமிழ் சொந்தங்களே, மற்றுமொரு BeTamil நிகழ்வுடன் சிறந்து கலப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான் வந்து உள்ளூராட்சி சபை தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சில காலங்களிலே நான் அது பற்றிய தகவல்களை தான் தந்து கொண்டிருப்பேன். உண்மையிலே நான் உலக விடயங்களையும் கதைக்க வேண்டும் என்று நான் நினைப்பது உண்டு. ஆனால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் வரும்பொழுது எல்லாருடைய பார்வை மதுவாக இருக்கும் பொழுது, இப்போ நான் சுனிதா வில்லியம்ஸினுடைய விண்வெளி பயணம் பற்றி கதைத்தால் அது அது நீங்கள் பெரும்பாலும் வரவேற்கிற உள்ளிருக்கிற விடயமாக இருக்காது என்ற அடிப்படையிலே மக்களினுடைய பார்வை எதுவோ அதைத்தான் நான் கதைக்கலாம் என்ற அடிப்படையில் நான் உள்ளூராட்சி தேர்தல் சார்ந்து கதைக்க விளைகின்றேன். அன்பு தமிழ் சொந்தங்களை, இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஜேவிபி எனப்படுகின்ற இனவாத கட்சி என்பிபி என்ற பெயரை மாற்றி தேர்தலிலே நிற்கின்றார்கள். அதிலே நான் இன்று கதைக்க போகிற விடயம் என்னென்று சொன்னால், என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் கபிலன் அவர்களை பற்றி தான் நான் கதைக்கப் போகின்றேன். இவர் ஒரு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய விரிவுரையாளர். இவர் பற்றிய பல தகவல்கள் பலவேறு முகநூல்களிலே இவரை வந்து இவருடைய செயற்பாடு பிழை என்ற அடிப்படையிலே பலவேறு முகநூல்களிலே பதிவிடப்படுவதை நான் அவதானித்திருக்கின்றேன். இப்போ உதாரணமாக இந்த சுப்பிரமணிய பிரபா என்றொருவர் இருக்கிறார். அவர் எல்லாருடைய விடயத்தையும் பற்றி கதைப்பார், எல்லாரும் அவரை அறிஞ்சிருப்பீர்கள். அவருடைய முகநூல். அதை விட பலி மேற்கு பிரதேச மக்கள் என்ற ஒரு முகநூல். இப்படி நிறைய முகநூல் முகநூல்களிலே அவரை பற்றி ஒரு கதை வருகிறது. எப்படி என்றால், இவர் வலிமேற்கு ஏழாலை என்ற இடத்தையே பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டவர். ஆனால் அப்படி இருக்கிற ஒருத்தர் யாழ் மாநகர சபை தேர்தல் வந்து மாகாண ச மாநகர சபைக்கு வேட்பாளர்களாக தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை செய்ய முடியாது. ஆகவே போலியான ஆவணங்களை கொடுத்து இவர் என்பிபி கட்சியிலே வந்து அரசியலிலே வந்திருக்கின்றார். இது தவறான ஒரு விடயம் என்று பலர் முகநூல்களிலே எழுதி கொண்டிருக்கிறார். நான் சொல்லவில்லை. இதில் என்ன விடயம் என்று சொன்னால், கிளீன் srilanka என்று சொல்லியும் மஹிந்த தரப்பு செய்த ஊழல்களை அம்பலப்படுத்தி தாங்கள் அந்த ஊழல்களை எதிர்ப்போம் என்று சொல்லியும் அந்த இந்த ஜேவிபி என்னும் இனவாத என்பிபி கட்சியினர் சொல்லிக்கொண்டு இவர்களே பிறகு தவறு செய்வது என்பது வேலியை பயிரை வந்து மேய்வதை போன்றது. இப்போ கபிலன்னைக்கு இப்போ நான் வந்து கபிலனை கபிலன்னையை வந்து அவதூறு கதைக்கோணும் பிழை கதைக்கோணும் என்று நான் வரவில்லை. நான் ஒரு தம்பியாக கபிலண்ண தவறான பாதையிலே போனால் அவரை வந்து நான் வந்து சரியான பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்ற அடிப்படையிலே தான் நான் வந்து கதைக்கு வந்திருக்கிறேன். உண்மையிலே கபிலண்ண வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு விரிவுரையாளர். இவர்கள் இவர் வந்து பெரும்பாலும் இந்த எங்களை போன்ற சின்னாக்களால் வந்து ஒரு மதிக்கப்பட்ட போற்றப்பட்டவர். நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாண யூனிவர்சிட்டியில் நான் ஃபஸ்ட் இயராக படிக்க போவேக்குள்ளே இவர் வந்து ஃபைனல் இயராக இருந்திருக்க வேணும். அப்பொழுது காய்ச்சல் எனக்கு பழக்கம் இல்லை. இப்போ அண்மையில் வந்து ஏவாளனுடைய கவிதை ஒரு இலக்கிய நிகழ்விலே அவரை வந்து அவருக்கு ஒரு பாராட்டு நிகழ்வு நிகழ்வு வந்தது. அப்பொழுது கூட என்ன செய்றீங்க என்ன மாதிரி என்று வந்து பக்கத்தில் கதைச்சு சிரித்து ஒரு நல்ல ஒரு எல்லாரையும் கண்டு கதைச்சு பழகக்கூடிய ஒரு சொப்டான மனிதர்.
அப்போ கபிலண்ணையை பற்றி நான் தவறாக எதுக்கு நான் சொல்ல வரவில்லை. இப்போ என்ன கண்டா நல்லா சிரிச்சு கேட்பேன். நான் முன்ன பின்ன பழகினது இல்லை. நான் வந்து யூனிவர்சிட்டி போய்க்க யூனிவர்சிட்டி வெளியேறார். ஆனாலும் வந்து தெரிஞ்ச ஆள் மாதிரி கதைக்கிற பழகிற என்ன முகநூலில் நான் எழுதுறத பேசுகிறத தொடர்ந்து பார்த்துருப்பார். அப்போ ஒரு நல்ல ஒரு அண்ணா. ஆனால் இப்படியான ஒரு நல்ல ஒரு அண்ணா படித்து ஒரு விரிவிரியாளர் இருக்கக்கூடியவர் ஏன் இந்த தவறான பாதையில் போகிறார்? இவருக்கு ஏன் இந்த தவறான பாதைக்கு இவர் யார் அனுப்புறது? இவர் யார் இவற்றை மண்டையை கழுவினது? இவருடைய மண்டையை கழுவி இவரை பிரைன் வாஷ் பண்ணி யாரா தவறான பாதையில் செலுத்தினால் நாங்கள் அதை திருத்த வேண்டிய தேவை இருக்குது என்ற அடிப்படையில் நான் கதைக்கு வந்திருக்கின்றேன். அன்பு தமிழ் சொந்தங்களே, கபிலண்ணா அவர்களே, நான் உங்களுக்கு உங்களை கேட்கிறேன். ஒரு ஒரு அன்பான ஒரு அண்ணாவை நான் பார்த்து கேட்கிறேன். உங்களோட வீட்டை ஒரு இசைப்பிரியா இருந்திருந்தால் நீங்கள் சிங்கள கட்சிகளை அரசியலில் நிற்பீர்களா? உங்களோட வீட்டை ஒரு இசைப்பிரியா இருந்தால் முள்ளிவாய்க்கால இசைப்பிரியாக்கு என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? அல்லது அன்பான அண்ணா கபிலன் அவர்களே, உங்களோட வீட்டில் ஒரு பாலச்சந்திரன் இருந்திருந்தால், ஒரு சிறுவன் இருந்திருந்தால், அந்த சிறுவனை கூப்பிட்டு பிஸ்கெட்டை கொடுத்து போட்டு நெஞ்சிலே வை வண்டியிலே சுட்டு கொண்டு ஒரு பச்சை பாலனை அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் நீங்கள் இந்த சிங்களவர்களின் பின்னாலே அரசியல் நிற்பீர்களா? சிங்கள இனவாதிகளின் பின்னால் அரசியல் நிற்பீர்களா? நான் கேட்கிறேன். அன்பான கபிலன் அண்ணா அவர்களே, நீங்கள் படித்து விரிவிரியாக வந்திருக்கிறீர்கள். நீங்கள் படிக்கிற காலங்களில் நீங்கள் வந்து நல்ல சொகுசாக வாழ்ந்திருப்பீர்கள். உங்களுடைய ஊரில் குடும்பத்தில் இருந்திருப்பீர்கள். நான் நினைக்கிறேன் உங்களோட வீட்டை மாவீர போராளி இருக்க வாய்ப்பில்லை என்று. அப்படி இருக்காவிட்டால் அரசியல் வரக்கூடாதுன்னு நான் சொல்ல வரவில்லை. ஆனால் இந்த முள்ளிவாய்க்காலிலே, மாத்தளையிலே, இரணப்பாலையிலே, வட்டுவாகலிலே மக்கள் அனுபவித்த துன்ப துயரங்களை நீங்கள் அறிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் செய்தியில் அறிஞ்சிருப்பீர்கள். அது அற செய்தியில் என்றாலும் அறிஞ்சு ஒரு நல்ல உணர்வு இருந்தால், உங்களுக்கு அரசியலில் வர வேண்டும் என்ற தேவை இருந்தால் ஒரு தமிழ் கட்சியில் நீங்கள் இருந்துக்கலாம். இன்றைக்கு நான் உண்மையாக ஒரு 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 கடைக்கு போனேன். அந்த கடையில் அவர் அந்த அந்த கடையில் நான் இருக்கிற தம்பி வந்து என்னில நல்ல ஒரு விசுவாசி, நல்ல ஒரு என்னென்னா பிடிக்கும். அடிக்கடி என்னோட என்ன என்ன கனகாலம் பழகின மாதிரி கேட்பார், பழகுவார், கொள்ளுவார். நான் நினைக்கிறேன் அவரும் என்னுடைய முகநூலை பார்க்கலாம். என்னோட என்னோட நிறைய பழக்கம் இல்லாதவர்களெல்லாம் ரோட்டில் கண்டு சிரிப்பேன். நானும் தெரிஞ்ச மாதிரி சிரிக்கிறேன். ஏனென்றால் நான் பழகாவிட்டால் என்னுடைய பேச்சுக்கள் எழுத்துக்களை அவர்கள் பார்த்திருப்பார்கள். ஆகவே அவர்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும். நான் அதுக்காக ஒரு முகத்துதி, ஒரு புன்னகையை வெளிப்படுத்துறது. அப்போ அவர் சொன்னார், அண்ணா நீங்கள் election நிற்கிறீங்களா, போயிட்டுறாங்க தமிழர்கள் எல்லாரும் போல ஒரு எல்லா கட்சியும் கள்ளர் என்று. அப்போ அவர் சொன்னது பிள்ளையாண்டு நான் சொல்ல வரலையே. ஏன்னா தமிழ் மக்களினுடைய கோபம் தான் அப்படி சொல்ல வைக்குது. இவங்கள் எங்களுக்கு மக்களுக்கு சார்பா இல்லை, எங்களுக்கு ம மக்களுக்கு துரோஞ்சிறாங்க, அந்த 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 உரிமையான கோபத்தில் தான் அவங்க சொல்கிறதே. த தமிழ் கட்சியில் ஒரு தரம் ஒழுங்கில் எல்லாம் கள்ளர் என்று சொல்கிறது. ஆனால் அப்படி சொல்லிட்டும் எழுபத்தஞ்சு வீதமான தமிழர்கள் யாருக்கு போடுவேன்னு சொல்லுங்க. அப்போ திட்டி திட்டி தமிழ் கட்சியில தான் போடுவாங்க. அப்போ அவங்க தமிழர்கள் எல்லாம் கள்ளர் துரோகிகள், இந்த ஒரு தரை நம்பலான்னு சொல்றதெல்லாம் ஒரு அன்பு சண்டை மாதிரி. நீங்கள் மாற வேணுமென்றது இந்த தவிப்பில் தான் சொல்கிறாங்களே தவிர அப்படி திட்டி திட்டி பேசி பேசி கடைசியில் சைக்கிளுக்கு போடுவாங்க அல்லது வீட்டுக்கு போடுவாங்க, இதுதான் நடக்கும். ஆனால் இருபத்தஞ்சு விதமான ஒரு அஞ்சு வீதம் பத்து விதமான கிருமிகள் தான் சிங்கள கட்சிகளுக்கு காலாகாலம் போட்டு கொண்டிருக்குது.
இதை ஒரு படித்த விரிவிரையாடக்கூடிய கவிலன்னா நீங்கள் புரிஞ்சு கொள்ளாமல் உங்களுக்கு அரசியல் வர வேண்டும் என்று தேவை இருந்தால் நான் உங்களை இருகரம் கூப்பி உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் நீங்கள் போயும் போயும் போய் சிங்கள கட்சிகளோட போய் நிற்கிறீர்கள் என்று சொன்னால், நான் நான் வளமையாக என்னுடைய மாணவர்களுக்கு கூட சொல்றேன் என்று சொன்னால், ஒருதன் ஒரு துறையில கெட்டிக்காரன் என்றால் அவன் வாழ்க்கையில கெட்டிக்காரன் அர்த்தம் இல்லை. இப்போ எனக்கு கவிதை எழுத தெரியும், கவிதை எழுதுவன், மேடையில் பேசுவேன், மனத்தில் கணக்காக பேசுவேன், அதுக்காக எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லலாம். விளங்குதല്ലോ. ஏன்னா ஒரு மோட்டரை கொடி கொண்டு வைக்கலாம், அதில் ஒரு சின்ன பிள்ளை வந்து ஸ்டார்ட் வரை இல்லைன்னா சின்ன பிள்ளையாக இருக்கும், ஒரு ஒரு வயரை இழுத்து விடுற ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனால் எனக்கு தெரியாது. நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல க கராச்சியில் நிற்கிற ஒரு சின்ன தம்பி கிட்ட கொண்டு தம்பி இதை பாட்டான்னு கேட்பேன். அவன் அந்த சின்ன வயிறு இழுத்துட்டு நட்டை முறுக்கி விடுவான். இவ்வளோ தான் விஷயம். அது எனக்கு தெரியா இருக்கும். அவன் அந்த நேரம் கடவுள் மாதிரி செய்து விட்டால் என்னுடைய வேலை போ என்னுடைய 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 போக வேண்டிய இடத்துல போய் இந்த வேலை முடியும். அப்போ எல்லாருமே எல்லாம் தெரிஞ்சாக்கலான்னு இல்லை. இப்போ நான் நிறைய எழுதுறேன் பேசுகிறேன்னோட நான் பெரிய அறிவாளியோ அல்ல இல்லை, அப்படி இல்லை. அதான் கற்றது கைமண்ணளவன்னு சொல்லப்படுது. கிரேக்கத்துடைய தத்துவ ஞானி சோக்ரட்டிஸ் என்ன சொல்றான்? அறிவென்றால் என்ன? எனக்கு நிறைய தெரியாது என்று உணர்வதே அறிவு என்று சொல்றார். அப்ப கவிலன்னா நீங்கள் விரிவுரையாளர் இருக்கிறீர்கள், நல்ல விஷயம், அந்த இடத்துல நீங்க படிச்சுக்கிறீர்கள், நல்ல கட்டிக்காரன், எனக்கு அதெல்லாம் பிடிச்சிருக்கு, ஓகே. ஆனால் உண்மையை சொன்னா உங்களுக்கு சமூகவியல், சோசியலஜி நாலேஜ், சமூகவியல் அரசியல் சார்ந்த சித்தாந்தம், தெளிவு, ஞானம் இல்லை. உங்களை வந்து தவறான ஒரு விமர்சனத்துக்கு ஆளாக்கி ஒரு கெட்ட பேர் உருவாக்குறது அவங்க வந்து கட்சியில் போட்டுக்கிறாங்க. நீங்கள் ஏன் சிங்கள தேசிய கட்சியில் நிற்கிறீங்க? ரெண்டு எண்ணத்தை நீங்கள் சாதிக்க போறீங்க? தமிழர்கள் எல்லாரும் பிள்ளை, தமிழ் கட்சியெல்லாம் பிள்ளையா? அப்போ தமிழ் கட்சியில் எல்லா கட்சியும் பிள்ளையாண்டா நீங்கள் கூட்டி கழிச்சு பாருங்க. ஒரு ஏதோ ஒரு கட்சியில் இருக்கிற உங்களோட சொந்தக்காரனாக இருப்பான், உங்களோட ஊர்க்காரனாக இருப்பான். அப்போ அவன் எல்லாரும் பிள்ளையா? அப்படின்னா நீங்களும் தானே தமிழன், நீங்களும் பிள்ளை தானே. அப்போ கபிலண்ணா அவர்களே, இந்த என்பிபிக்கு நீங்கள் வாழ்வடிச்சு அரசியலை செய்ய, நான் இப்போ ஒரு அண்ணாண்டு நாகரிகம் விமர்சிக்கிறேன், நாளைக்கு நான் கூட மாறலாம். ஒரு ஒரு விரிவிரியாளர் வாரது எவ்வளோ கடினம், எவ்வளோ கஷ்டம். விரிவிரியாளர் வர்றதுக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒன்று நேர்மையான வழியில திருப்பி திருப்பி படித்து புரட்சித்தனமாக தன்னை வ தன்னை வருத்தி தன்னை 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 வந்து புழிஞ்சு கஷ்டப்பட்டு நேர்மையான வழியில போராடி அறிவியலாக வார த வாரதும் விரிவிரியாளர் தான். அதை விட்டு சில பேருக்கு வால் பிடிச்சி வாளி வச்சு காலுக்குள்ளே கிடந்து காலில் செருப்பை தச்ச தச்சு விட்டு செருப்பை கழுவி கொடுத்து முள்ளு முள்ளு குத்தினா முள்ளு எடுத்து விட்டு முத்தங்களை கொடுத்து விளங்குதில்ல, கட்டிலுக்கு கீழேயும் கட்டிலுக்கு மேலேயும் கட்டில கழுவி கட்டில துடைச்சி ஒரு குறுக்கு வழியால் வார விரிவாளரும் இருக்கணும். அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து சரியாக கஷ்டப்பட்டு படித்து விரிவிரியாளர் வந்த ஒரு ஆள், அந்த ஒரு வேலையை விட்டுட்டு நீங்கள் இந்த அரசியலுக்கு வாரீங்க. சரி, அதை விட இது உங்களுக்கு பெருசாக தெரியுது, அரசியலில் வரக்கூடாது இல்லை, அதை நான் பாராட்டுறேன். ஆனால் நீங்கள் என்பிபியோட போய் நிற்கிறீங்க.
கபிலண்ணாக்கு நான் சரியா தெளிவான ஒரு கருத்தை சொல்றேன் அப்படின்னு சொன்னால், கடந்த parliament தேர்தலில் வந்து இந்த தமிழ் மக்களின் மீது கொண்ட விரக்தியும் வெறுப்பும் காரணமாக நீண்ட காலமாக ஒரே ஒரே கதையை கதைச்சு கதையே தமிழ் மக்களை ஏமாற்றி அந்த விரக்தியின் காரணமாக parliament election இல் ரெண்டு மூன்று என்பிபி அடிமைகள் வென்றது. இன்றைக்கு ஒரு அடிமை போய் சொல்லுது
அதே நேரம் இன்று தேர்தலில் போட்டியிடுவதற்காக புதிய தேர்தலில் வாக்குச்சீட்டை ஒழுங்காக கூட நிரப்பத் தெரியாமல் இந்த தேர்தலில் களத்திலிருந்து விலக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் இதை நாங்கள் அவர்களிடம் கூறுகிறோம், பிளான் தேவை என்றால் எங்களது ராமலிங்கம் சந்திரசேகரன் கேளுங்கள். ஏனென்றால் அவர் பொறுமையானவர்கள், நிதானமானவர்கள். பல குற்றச்சாட்டுகளை வச்ச போது நான் அவரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் கொண்டார், எங்களை விமர்சிக்கலாம்.
அங்கே parliament த்தில் சொல்லுது, அவர் Archchuna தான் சொல்லிக்கிறார் மறைமுகமாக விளங்கலோ, இந்த தேர்தல் விண்ணப்பங்கள் போம் நிரப்ப தெரியாண்டு Archchuna தான் சொல்லிக்கிறோம். அதுக்கு அந்த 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 அடிமைக்கு நான் சொல்கிறேன், அந்த அடிமைக்கு தேர்தல் விண்ணப்பமா தேர்தல் போமா அல்லது வேறு ஒரு பே வேறு ஏதாவது பேரா அல்லது வாக்கு சீட்டா அல்லது வாக்கு சிட்டையா அந்த மொழிநட கூட தெரியாமல் அது Archchunaவை தான் நக்கல் அடிச்சுக்கிறார். எங்களுடைய என்பிபி கட்சியில் எல்லா இடத்துலையுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டது, மற்ற கட்சி நிராகரிக்கப்பட்டன. என்பிபி அரசாங்கம் ஊழல் செய்து அந்த அந்த அதிகாரத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இப்போ உங்களை கூட என்ன சொல்லப்படுது, நீங்கள் வந்து வலிமேற்கு ஏழாலையில் பிறந்தீங்கள், அங்கே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் தவறான ஆவணங்களை கொடுத்து மாநகர சபையில் வந்து பிரதே election இல் நிற்கிறீர்கள் என்று சொல்லி உங்களை பற்றி தப்பு தப்பாக எழுதுறாங்க. அது தப்பா அல்லது உண்மையா நான் அதை பற்றி எனக்கு வடிவ தெரிய இல்லை. அப்போ என்பிபி என்ற கட்சியில் போயிருந்து அவருக்கு ஏதோ ஒரு குமரன், ஏதோ ஒரு பேர், குமரன் ஏதோ ஒரு குமரனோ அல்லது கமரன் ஏதோ ஒரு பேர், அவர் Archchuna தான் அங்கே நக்கடிக்கிறார், சரிதானே? அப்போ அவர் Archchuna இன்றைக்கு பேச முடியாதுன்ற ஒரு கடும்போக்கு வாதம் உண்டு அங்கே பே அங்கே வந்து உருவாக்கப்பட்டதால் இவருக்கு ஒரு மகிழ்ச்சி, அவர் நக்கல் அடிக்கிறார். விளங்கலோ? ஆயிரம் இருந்தாலும் Archchunaண்ட படிப்பு மொழியாற்றலுக்கு முன்னாலே இவரால் நிற்கலாம். இப்போ Archchunaண்ட பிள்ளை சரி அடுத்த கட்டம், இவர் நக்கல் அடிக்கிறார். அப்போ அவர் வந்து அவர் அவரால் ஒரு ஒரு சரளமாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து பேச முடியாது. ஒரு ஒரு செவியில் கேட்குறாங்க, தமிழ் மக்களுக்கு நடந்த இனப்படுகொலை இல்லையா, அதை நான் election முடிய சொல்கிறேன். ஆனால் election முடிய சொல்கிறதுல எத்தனை பேர் செத்துருவாங்க, எத்தனை பேர்ட்ட வாழ்க்கை போயிடும், எத்தனை பேர் வெளிநாடு ஓடிடுவாங்க, எவ்வளோ நடக்கும், ஒரு ஒரு மனத்தில் எவ்வளோ நடக்கும், அது தெரியாது, சொல்ல தெரியாது. சமஷ்டி பற்றி என்ன யோசிக்கிறார், சமஷ்டி பற்றி சமஷ்டி தான் யோசிக்கிறார், ஒன்றும் தெரியாது, மண்டைக்கு சரக்கு இல்லை. அப்போ அப்போ இது வந்து எல்லா நாணி பூதத்தில் எல்லா இடம் விமர்சிக்கப்பட்டது. என்பிபியில இருந்து போனவர்களுக்கு parliament த்தில் பேச தெரியாது, அரசியல் தெரியாது, அறவேக்காடு, மொழியறிவு இல்லை, புலமை இல்லை, ஞானம் இல்லை. உடனே என்பிபி என்ன செய்ததுன்னு சொன்னால், யாழ்ப்பாண மக்களை கடந்த தேர்தலை வென்ற அந்த வெள்ளையில் அது தமிழ் தேசிய கூட்டமைப்புள்ள விரக்தி அதை வெற்றி வெற்றிகரமாக ஆயிடுது. அந்த வெற்றியை இந்த முறையும் தக்க வைக்கிறதுக்கு இதிலே கொஞ்சம் படித்தவனை கொண்டு வர வேணும் என்ற ஒரு தேவை இருக்குது. அப்போ கபிலண்ணா படித்தவரை கொண்டு வந்தாச்சு. கபிலண்ணா நீங்கள் படித்தால் படித்த மாதிரி இருக்க வேணும்.
அப்ப நீங்கள் சிங்கள தேசியவாத கட்சியில வெல்ல வைக்கிறீர்கள். உங்களுக்கு தெரியுமா கபிலண்ண, இனப்படுகொலை என்ற ஒரு விஷயம் இருக்கு. உங்களோட வீட்டை யாராவது முள்ளிவாய்க்கால் இறந்திருந்தா நீங்கள் அந்த சிங்கள தேசிய கட்சியில் இருப்பீங்களா? இன்று வரை தமிழர்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்க இல்லை. நாங்கள் தொடர்ச்சி அதை காய்ச்சி கொண்டு வர காரணம் சர்வதேசத்தினுடைய பார்வை இலங்கையில வந்து பெரிய ஒரு பொறியாக விழுந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு இருபது வருஷம் போக பழையபடி வீதியால் தமிழ் பெண்கள் போக முடியாது, கற்பழிக்கப்பட கடத்தப்படுவார்கள், கொல்லப்படுவார்கள். மீண்டும் ஒரு இனக்கலவரம் ஏன் வராது? ஆகவே நாங்கள் நாங்கள் இழந்தவற்றில் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய போராட வேண்டிய தேவைப்பாடு நிறைய இருக்குது. இப்படி இருக்கிற சூழல் எங்களுக்கு தமிழர்களுக்கு எந்த ஒரு தீர்வும் இல்லை. கபிலண்ணா, உங்கள்ட்ட நான் கேட்கிறேன், ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதியாக வந்த அன்ற நாளிலிருந்து இன்று வரை தமிழ் மக்கள் சார்ந்து ஏதாவது தீர்வு திட்டத்தை ஏதாவது ஒரு விடயத்தை கதைச்சிருக்கிறாரா? உங்களுக்கு அதை பற்றிய ஒரு தெளிவாக்கம் இருக்கா? தெளிவுபடுத்த முடியுமா எனக்கு? நீங்கள் உங்களை மாதிரியான ஆட்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் போயிருந்து என்பிபிக்கு சாமரம் வீசினால் உங்களுக்கு கிடைக்கிற மாணவர்கள் எடுபடுவார்கள் அல்லவா? தமிழ் தேசியம் என்று சொல்லக்கூடிய கட்சிகள் செயலிழந்து போகும் அல்லவா? தமிழர்கள் இருப்பு கேள்விக்குறியாகும் அல்லவா? அப்ப நீங்கள் எடுத்த முடிவு தவறல்லவா? அதனால தான் நான் கதைக்க வந்திருக்கிறேன். நான் உங்களை வந்து ஒரு அண்ணாவை தான் சொல்கிறேன். நீங்கள் என்ன செய்ய வேணும் என்றால் என்பிபி மேடையில் நின்று கொண்டு தமிழ் மக்களுக்கு இனப்படுகொலை சிங்கள அரசாங்கத்தால் நிகழ்த்தப்பட்டது, எனவே இந்த சிங்கள அரசாங்கம் இனப்படுகொலை நிகழ்த்தப்பட்டவர்கள் சர்வதேச விசாரணையா உள்ளக விசாரணையா தேவையா என்ற வாத பிரதிவாதங்கள் பல நாட்களாக இடம்பெற்றன. இன்று அது பற்றி எதுவுமே கதைக்காமல் போய்விட்டது. எனவே அனுர அரசாங்கத்தின் மூலம் நான் இந்த தமிழர்களுக்கு நடந்த இனப்படுகொலை என்பதை அவர்களின் ஊடாகவே நிரூபிப்பதற்காகவே நான் இந்த என்பிபியிலே குதிக்கிறேன். இந்த இனப்படுகொலை செய்த சிங்கள அரசாங்கம் என்று அவர்கள் ஒத்துக்கொள்வார்கள் என்று நான் நம்புகிறேன் என்ற அடிப்படையில் நீங்கள் வந்து பிரச்சாரம் செய்ய வேணும். அப்படி செய்வீங்களா? சரி, அப்படி கதைக்க அது அது கற்பனை கதை, கதைக்க முடியுமா இல்லையோ தெரியல. நான் உங்கள்கிட்ட கடைசியாக ஒன்று சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் இந்த வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் பிரச்சாரத்தில் வந்து உங்களோட மேடையில் வந்து நான் பகிரங்கமாக சவால் விடுறேன். நீங்கள் என்ன ஒருக்கா கூப்பிட வேணும். நீங்கள் நானும் ஒரு விவாதம் செய்வோம், மக்கள் மத்தியில் விவாதம் செய்வோம். கடந்த முப்பது வருடத்தின் முப்பது வருட போராட்டம் சார்ந்தும் அரசியல் சார்ந்தும் நான் உங்கள்கிட்ட சவால் விடுறேன். நீங்கள் என்ன கூப்பிடுங்க, என்ன நீங்களாம் கூப்பிடலாம், உங்களோட மேடையில் நீங்களாம் கூப்பிடலாம், நான் வந்து கேட்கலாது. தம்பிடே டே இப்படி சொல்லுங்க, தம்பிடே வாடா செல்வா வாடா கதைப்பம்பா, நீ ஏதோ ஏதோ சோசியல் மீடியாவில் ஏதோ காய்ச்சி நீ வாடா அப்பா கதைப்போம், நீங்கள் கூப்பிடுங்க, நான் வாரன். ரெண்டு பேரும் தமிழ் மக்களின் இனப்பிரச்சனை சார்ந்து எதிர்கால அரசியல் சார்ந்து ரெண்டு பேரும் வா விவாதம் செய்வோம். நீங்கள் விவாதத்தில் வென்றால் பெருமை, நான் உங்களுக்கு தலை சாய்க்கிறேன். ஆனால் என்னுடைய இந்த விவாதத்தில் நீங்கள் என்னட்ட தோற்றால் உங்களுக்கு அவமானம் என்ன, சரிதானே? நீங்கள் ஒரு விரிவிரியாளர், நான் ஒரு சாதாரண தமிழ் வார்த்தை. நீங்கள் எனக்கு ஒரு அண்ணா, நான் உங்களுக்கு ஒரு தம்பி. இந்த இடத்துல வந்து நீங்கள் என்னட்ட தோத்தால் உங்களுக்கு அவமானம், நான் உங்களோட தோத்தா எனக்கு அவமானம் இல்லை. நீங்கள் பகிரங்கமாக நான் சவால் விடுறேன் மக்கள் மத்தியில், உங்களோட பிரச்சார மேடைகளில் என்ன கூப்பிடுங்க. உங்களோட அரசியல் வருகை என்பது தவறு என்றும் நீங்கள் நீங்கள் வந்து தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்றீங்கள் என்பதை நான் என்னுடைய பேச்சில் ப்ரூவ் பண்ணுறேன். இல்லை அது தவறு இல்லை என்றதை நீங்கள் ஏழு மண்டா ப்ரூவ் பண்ணுங்க. சரியா? ரெண்டு பேரும் ஒருக்கா பேசி பார்ப்போம். இப்போ சுப்பிரமணிய பிரபாண்டவரெல்லாம் சமூக வலைத்தளங்கள் ஒரு பலமான ஒரு ஆள், அவரெல்லாம் உங்களை விமர்சிச்சிருக்கிறார். அதை விட பல ஊடகங்கள் சமூக வலைத்தளங்களை விமர்சிச்சிருக்கு. ஒரு அரசியல் விளக்கமற்றவன் ஒன்றுமே தெரியாதவன் போனால் பரவாயில்லை. நீங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளர் இருந்து கொண்டு ஏன் நல்லா தானே போகுது விரிவுரை, நல்ல சம்பளம், நல்ல தொழில், நல்ல மதிப்பு, ஒரு படித்த மனுஷன் அப்படி இருக்கலாம் தானே. இல்லை இல்லை அதை விட்டுட்டு மக்களுக்கு சேவை செய்யணும் நீங்கள் அரசியல் வாரதை நான் பெருசாக பாராட்டுறேன். ஆனால் அதுக்கு ஒரு தமிழ் கட்சிக்கு நீங்கள் வரலாம் தானே. உங்களுக்கு தெரியுமா கபிலன்னு, அங்கே கிழக்கு மாகாணத்தில் போன முறை சாணக்கியனுக்கு அமோக வெற்றி. சாணக்கியனுக்கு உடைச்சு நொறுக்க முடியாமல் எல்லாரும் தவிக்கணும். இந்த முறை என்பிபி ஒரு ரகசிய பிளானை பண்ணிட்டாங்க போல கிடக்கு. அதை பற்றி நாளைக்கு நான் கதைக்கிறேன். அங்கே ரெண்டு கள்ளர்கள் இணைஞ்சிட்டாங்க. அதாவது அதாவது ஒன்று கொள்ளையான், அதாவது பிள்ளையான், மன்னிக்கணும் பிள்ளையான், மற்றது வந்து கரு கருணாகம் கருணா கருணா. இந்த ரெண்டு பேரும் பச்சை கள்ளர் துரோகிகள், தமிழ் மக்களின் துரோகிகள். இந்த ரெண்டு பேரும் அங்கே இணைஞ்சிட்டாங்க. என்றாலும் அங்கே சாணக்கியனை வேற அளவு வெல்ல முடியாது என்பது அடுத்த கதை. ஆகவே அங்கே வந்து என்பிபிக்கு ஒரு பெரிய ஒரு தாக்கம் உண்டு. என்னென்றால் யாழ்ப்பாண மக்களை அறிவாளிகளே வென்ற நாங்கள் கிழக்கு மக்களை வெல்ல முடியலையே. அப்போ இதுக்கு இந்த முறை நாங்கள் நேரடியாக மோதி வெல்ல முடியாட்டியும் வேறொரு பிளானை போடணும் என்று. இப்போ தேவாலய குண்டு வெடிப்புகளுக்கு காரணமானவர் பிள்ளையான், அவர் தூக்குறோம் விசாரிக்க கொண்டாங்க. அப்புறம் என்ன நடந்த கோதாரி தெரியல. இன்றைக்கு பிள்ளையானும் கருணாவும் சேர்ந்து கும்மி அடிக்கிறாங்க ரெண்டு கள்ளரும். அங்கெல்லாம் அந்த ரெண்டு கள்ளரும் பிரச்சாரத்தில் என்ன செய்றாங்க, யாழ்ப்பாணத்தையும் கிழக்கு மாகாணத்தையும் பிரிக்கிற மாதிரி பிரதேசவாதம் காய்ச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்கள் அங்கே வந்து தமிழ் தேசியத்தை உடைக்கிறதுக்கு அவங்கள், நீங்கள் இங்கே யாழ்ப்பாணத்தை நீங்கள் தமிழ் தேசியம் உடைக்கிறதுக்கு இங்கே வந்துட்டீங்க. இது நல்லதா? இது கேட்குறேன், நல்லதா இது? ஒரு அதாவது ஒரு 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 புள்ளியை வச்சு நீங்கள் சமாதானப்படுத்தக்கூடாது. என்றால் இப்போ தமிழ் தேசிய அரசியல் கட்சியில் ஆறு சரி எல்லாரும் கள்ளர் தானே அப்படி கேட்கக்கூடாது. எல்லாரும் கள்ளன்னா அப்படி நீங்கள் இந்த நாட்டில் மண்ணில் வாழ்றீங்க, எல்லாரும் கள்ளர் புலவடின வேண்டாம். அது ஒரு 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 உரிமையில் சொல்கிற கதை. அதுக்காக விட்டுட்டு சிங்களவன்ட்ட போகலாம். திருப்பியும் கேட்கிறேன் கபிலன் அவர்களே, உங்கள் வீட்டில் ஒரு இசைப்பிரியா இருந்தால் நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு இசைப்பிரியா துயிரியப்பட்டு ஒரு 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 அவமானப்படுத்தப்பட்டு ஒரு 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 பெண் ஒரு உங்களோட சகோதரி என்னையும் கொல்லப்பட்டால் நீங்கள் சிங்களவனோட போவீங்களா? உங்களோட வீட்டில் ஒரு குழந்தை ஒரு பாலச்சந்திரனுக்கு பிஸ்கெட் கொடுத்து கொண்டிருந்தால் நீங்கள் சிங்கள வீட்டுக்கு சிங்களோட போவீங்களா? உங்களோட வீட்டில் ஒரு காணாமலாக்கப்பட்ட தங்கச்சியையும் தம்பியையும் தேடி அண்ணாவையும் தேடி ஒரு அம்மா வந்து அழுது கொண்டிருந்தால் நீங்கள் சிங்களவனுக்கு பின்னால் போவீங்களா? உங்களுக்கு உங்கள் உங்களுடைய ஊரில் உங்களோட உங்களோட சொந்தத்தில் ஒரு பத்து பேரை இருபது பேரை கிபிரால் அடித்து கொண்டிருந்தால் நீங்கள் சிங்களவனுக்கு பின்னால் போவீங்களா? இவ்வளவு எனக்கு பதில் சொல்ல முடியும் என்றால் நீங்கள் எனக்கு ஒரு அண்ணா மாதிரி தான். அடுத்த நேரத்தில் தே வரும் தேர்தலில் நீங்கள் பகிரங்க சவால் விடுங்கோ, நான் வாரம் கதைப்போம். சரிதானே? ஆகவே தமிழ் தேசியத்தை காப்பதற்காக உங்களோட மனமாற்றத்தை நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம். வீழ்வது யாராயினும் எழுவது தமிழாகட்டும். நன்றி.